21 சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு வெற்றி பெற்றது. அப்போது இஸ்லாமியர்களுக்கான அல்லது சிறுபான்மையருக்கான நிறைய தேர்தல் வாக்குறுதிகளை இந்த அரசாங்கம் அளித்தது. குறிப்பாக ஆயுள் சிறை கைதிகள் விடுதலை தொடர்பாக இந்த அரசாங்கம் தேர்தல் பரப்புரையின் போதே இப்போதைய முதலமைச்சர், அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவர் வாக்குறுதிகளை தெளித்து விட்டார்.
சொன்னான்.
ஆனால் அதெல்லாம் சரிவர பின்பற்றப்படவில்லை அப்படின்னு ஒரு சில கட்சிகள் தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை நம்ம பார்க்குறோம். எப்படி புரிஞ்சுக்கலாம் அதை?
இப்போ நான் அது சொன்னதுடைய தொடர்ச்சி தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ உண்மையை சொல்கிறதா இருந்தால் இவங்க அது ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பரிசீலிக்கப்பட்டு ரொம்ப 10 ஆண்டுக்கு மேலே சிறையில் உள்ளவங்கள் கருணையின் அடிப்படையில் அவருடைய நன்னடத்தையின் அடிப்படையில் விடுதலை செய்யணும்ன்றது சட்டமாகவே இருக்குது. ஆனாலும் இது இவங்க பின்பற்றப்படாதனுடைய நோக்கம். மீண்டும் நான் பதிவு பண்ணுகிறேன், இவர்கள் இது போன்ற தீய சக்திகளுக்கு, அவர் சொல்றதை நான் சொல்றேன், தீய சக்திகளுக்கும் அதே போல இந்து மக்களுக்கும் விரோதமான இந்து பாசிச சக்திகளுக்குத்தான் இவர்கள் அச்சப்படுறாங்களோன்ற சந்தேகம் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு 100% இருக்கிறது. அதுல அப்படி அவங்க பயப்படலைன்னு சொன்னா எவ்வளவு நல்ல விஷயத்தை ஆக்ஷன் எடுக்கக்கூடிய இவங்க வெளிப்படையாக சட்டத்தின் அடிப்படையில, நியாயத்தின் அடிப்படையில, கருணை அடிப்படையில ஜனநாயகம் என்ன சொல்லியிருக்குதோ பயப்படாம அவங்கள தூக்கி விடுதலை பண்ணியிருக்கலாம். இனி பாருங்க பாஷா பாய், எவ்வளோ காலமாக உள்ளே இருந்து தான் வெளியே வந்து உள்ளே இறந்து போகிற ஒரு நிலைமை தான் ஏற்பட்டு போச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய சிறைவாசிகள் வந்து உள்ளே இருந்து இறந்து போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. இவங்கள நன்னடத்தையின் காரணமாக விடுதலை செய்யக்கூடிய பட்டியலில் இருந்த 20க்கும் மேற்பட்டவர்கள் விடுதலை செய்யாமலே இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கும் இருந்துட்டு இருக்குது. இன்னைக்கு இவங்க கை வந்து கட்டப்படலை, திறந்துதான் இருக்குது. சட்டத்தின் முன்னாடி இருக்கிறாங்க, நியாயம் இருக்கிறது. செய்யப்படாத ஒரு காரணம் இவர்கள் வெளியே வந்தா இது போன்றவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காகத்தான் செய்யறாங்களே தவிர, வெளியே வந்தா அவங்க அதை செஞ்சிருவாங்க இதை செஞ்சிருவாங்க, என்ன வேணா செய்யட்டுமே, தடுக்கக்கூடிய சக்தியும் அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குது. நாங்க அவங்க வந்து தப்பு செஞ்சவங்களை ஆதரிக்கவும் கிடையாது, அதே போல நியாய வனங்களை புறக்கணிக்கவும் கூடாது. அதனாலதான் கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல இஸ்லாமிய சமூகத்தவர்கள் யாருமே அதை நியாயம் பேசவும் இல்லை, அவர்கள் கச்சை கட்டி நிற்கவும் இல்லை, அவர்களுக்காக வழக்காடுவதற்கு வழக்கறிஞர் கூட முன்னிக்கல். ஏன்னு சொன்னா அவங்க தப்பு செஞ்ச அந்த விஷயம் தப்பு செஞ்சிருக்கிறாங்க, மற்ற விஷயத்துல நியாயம் இருந்தாலும் இந்த மாதிரியான சட்டத்தை மீறி அராஜகமான போக்குல போய் இறங்குறது என்பது தப்புன்னு சொல்லிதான் அரசு வழக்கறிஞர்களை வச்சுதான் அவங்க வாதாடினாங்க. நம்ம இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் யாரும் போகல. அப்படி இஸ்லாமிய சமுதாயம் நியாயமா இருக்கிற நேரத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கணும், ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்கணும், இன்னும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு நீங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்கணும், நிறைவேற்றாம இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் இது போன்ற அச்ச உணர்வு தான் காரணன்றதை மீண்டும் நான் பதிவு செய்கிறேன்.